தீபா தனியா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா தீபாவுடைய கணவரும் தனியாவே ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறதா அறிவிச்சிருக்கிறாரு. தீபா எப்படி அம்மா சமாதியில உக்காந்து தன்னுடைய கட்சியை துவங்கினாரோ அதே மாதிரி தீபாவினுடைய கணவரும் நேற்று இரவு ஒன்பது மணி அளவுல ஜெயலலிதா சமாதிக்கு தன்னுடைய ஆதரவாளர்களோடு சென்று maathavan கோரிக்கை மனு போன்ற கடிதத்தை வச்சு வணங்கியிருக்கிறாரு. அவர் நிருபர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, தீபாவோட கருத்து வேறுபாடு எதுவும் ஏற்படல, deepa peravai நடத்துறாரு, அந்த பேரவையில சில கெட்ட சக்திகள்லாம் இருக்கு, அவங்க எல்லாரும் அவரை தவறா வழி நடத்துறாங்க, மக்களுடைய விருப்பப்படியும் தொண்டர்கள் விருப்பப்படியும் கட்சி தொடங்கும் முடிவை நான் எடுத்திருக்கேன், அதனாலதான் புதிய கட்சியை துவங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிருபர்கள் அவர்கிட்ட புதுசா ஒரு கார் வாங்கினீங்களே, அந்த கார்னால பிரச்சனை ஏற்பட்டதா சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு நான் கார்லாம் எதுவும் வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு மிரட்டல் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு மிரட்டல்கள்லாம் வந்துகிட்டே தான் இருக்கு. தீபாவை விவாகரத்து செய்வீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு தீபா தான் அதை பத்தி முடிவெடுக்கணும் அப்படின்லாம் பதில் வழங்கியிருக்கிறாரு. அதிமுக கட்சி பிரிஞ்சு பல கட்சிகளா ஆயிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.